Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Pettai TV நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி the world news. இப்போ Isrel gaza வுடைய இந்த போர் இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி பல நாடுகள் எச்சரிக்கக்கூடிய அளவுக்கு இந்த போர் அடுத்த கட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கு. கூடவே பிரிட்டன்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய கலவரம், பங்களாதேஷ்ல போடப்பட்டிருக்க ஊரடங்குன்னு சொல்லி உலக அளவுல பல செய்திகள் இன்னைக்கு முக்கிய செய்திகளா பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த செய்திகளுடைய காரணம் என்ன, அதோட பின்னணி என்ன அப்படின்ற முழுமையான விவரங்களை சொல்றதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அண்ணன் ஆலந்தூர் யூசுப் நம்மளோட இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்கண்ணா?
அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு.
ஆனா இப்போ அந்த gaza வுடைய போர் இன்னைக்கு பெரிய அளவுல ஒரு தலைப்பு செய்தியா மாறி இருக்கு. அமெரிக்கா, பிரிட்டன் மாதிரி பல நாடுகள் இன்னைக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அவங்களுடைய குடிமக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அங்க Isrel gaza ல இப்ப என்ன நிலவரம்ண்ணா?
இப்போ இவ்வளோ பெரிய பதட்டத்துக்கும் காரணம் யாருன்னு சொன்னா Isrel தான். உங்களுக்கெல்லாம் தெரியும், அவர் வந்து நெத்தன்யாவு போயிருந்தார் அமெரிக்கால, பேசிக்கிட்டு இருந்தாரு. பேசிக்கிட்டு இருக்கும் போதே மஜ்தல் சம்ஸ்ல 12 குழந்தைகள் கொல்லப்பட்டாங்க, கொண்டதை வந்து ஹிஸ்புல்லா மறுக்குது, நாங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கே ஒரு சந்தேகம் இருக்கு, இது இவங்களே செஞ்சிருக்கலாமோ, ஏன்னா மக்களை திசை திருப்புறதுக்காக அப்படின்னு செஞ்சிருக்கலாம். அதை திசை திருப்பி இன்னைக்கு பெரிய ஒரு பதட்டத்துக்கு உள்ளாக்குறதுக்கு காரணமே வந்து நெத்தன்யாவுடைய அரசு தான், இந்த ஆக்கிரமிப்பு Isrel தான். இதனால பாத்தீங்கன்னா இஸ்மாயில் ஹானியாவுடைய கொலை, அதுக்கப்புறம் வந்து ஃபுவாத் ஷுக்கர், அதாவது லெபனானுடைய உயர்மட்ட தலைவர், அவர் கொல்லப்பட்டதுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை இருக்கு. இதை பத்தி அமெரிக்கால இருக்கக்கூடிய ஜெர்சி என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் என்ன சொல்றாருன்னா, நெத்தன்யா பத்தி சொல்லும்போது இவர் ரத்த வாடையை விரும்புறவன், ரத்தத்தை குடி, நம்ம சொல்ற ரத்த காட்டேரின்னு சொல்லுவோம்ல, ரத்தத்தை குடிக்கிற நாயின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அவர் சொல்றாரு. சொல்லிட்டு பைடனுக்கு வேற ரொம்ப ஒரு அழகான பேர் வச்சிருக்காரு, நொண்டி வார்த்தை. நொண்டி ஏற்கனவே அப்படித்தான் அவர் வந்து தேர்தலில் பிரச்சாரத்துக்குலாம் போனாரு. போனப்ப ஒய்ஃப யாரும் தெரியாம ஒய்ஃப் மாதிரி அந்த வேற பொம்பளை கட்டிப்பிடிக்க போயிட்டார். இதுதான் அங்க வந்த தகவல். அப்ப இந்த பதட்டத்துக்கு அவர் சொல்ற ஜெர்சி சொல்றாருல காரணமே யாருன்னா நெத்தன்யாகு தான். மக்களை திசை திருப்பி இப்ப யாருமே, கமலா ஹாரிஸ் என்ன சொன்னாங்க, போர் நிறுத்த வேணும்னாங்க, டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்த வேணும்னாங்க. இப்பெல்லாம் அதை தாண்டி இவ்வளவு பதட்டத்துக்கு காரணம் என்னன்னா, அதனுடைய அரசியல் தலைவர் ஒரு தூதர் இஸ்மாயில் ஹானியா கொல்லப்பட்டிருக்கார், ஹூவர் ஷாக்கர் கொல்லப்பட்டிருக்கிறாரு. இந்த பதட்டத்துக்கு நெத்தன்யாகு காரணம். இதை விட்டு என்ன நடக்குதுன்னாங்க, லெபனானுக்கும் சிரியாவுக்கும் மத்தியில பல ராக்கெட் தாக்குதல் நடக்கப்பட்டிருக்கு. லெபனான் தாக்கிட்டாங்க, சிரியாட் கோம்னா போன்ற பகுதிகள்லாம் அடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் நடக்கிற ஒரு போர் கிடையாது. தாக்கி இருக்கிறாங்க. பதிலுக்கு இப்ப Isrel ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி Isrel வந்து தாக்கி இருக்கிறான். அதுல 2 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. உடனே எல்லாரும் அவங்களுடைய விமான சேவையை ரத்து பண்றாங்க. இந்தியா விமான சேவையை ரத்து பண்ணுது. சவுதி மக்களை பாதுகாக்க வேண்டிய சவுதி வந்து லெபனான் இருக்க மக்கள்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரிட்டனும் இதை சொல்லியிருக்காங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு.
இல்ல இப்போ லெபனான்ல இருந்து ஹிஸ்புல்லா அட்டாக் பண்றது, பதிலுக்கு Isrel அட்டாக் பண்றது, இது ரெகுலரா நடந்திருக்கு. இந்த கடந்த ஒரு வருஷமா ரெகுலரா நடந்துட்டு இருக்குது. ஆனா இன்னைக்கு அமெரிக்கா பிரிட்டன் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னா இப்ப ஈரான் பதிலுக்கு அடிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு பயமா இருக்குமா?
கண்டிப்பா ஆயத்துல்லா அல் கமேனி அதான் சொல்லியிருக்காரு, இதுக்கு விலை கொடுக்காமல் இருக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களுடைய நாட்டுல வந்து ஒரு துக்கமானது இல்ல வந்து பதிலடி கொடுக்கணும்னா அவங்களுடைய கொடியை வந்து அரை கம்பத்துல பறக்க விடுவாங்களாம். 3 நாள் துக்கம் அனுசரிச்சாங்க இஸ்மாயில் ஹானியாக்கா வேண்டி. அரை கம்பத்துல கொடியை பறக்க விட்டுருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அனைவருமே இஸ்மாயில் ஹானியாவுடைய போட்டோவை வச்சுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க, வச்சு வச்சு அவரை பார்த்துக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்குது. IRGC என்ன சொல்லுதுன்னா, அந்த இஸ்லாமிய புரட்சிகர படை என்ன சொல்லுதுன்னா, விலை கொடுக்காமல் இருக்காது, விலை கண்டிப்பா கொடுத்தே ஆவாங்க அவங்க அப்படின்னு சொல்லி. அதனாலதான் அமெரிக்கா இதோட போர்க்கப்பல் அனுப்புறான். அமெரிக்கா போர்க்கப்பல் அனுப்பக்கூடிய இந்த நிலை ஏற்பட்டு ரெட்ட நிலை. போன மாசம் வரைக்கும் என்ன பேசுனாங்க, போர் நிறுத்தினாங்க, இன்னைக்கு கப்பல் அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஏன் இதுக்கு அனுப்புற காரணம் என்னன்னா, ஈரான் அடிக்கலாம், ஈரான் கண்டிப்பா அடிக்கும், அடிக்காமலாம் விடாது. அது எந்த ரூபங்களை வரும்னு தெரியாம இருக்குதான். அதனாலதான் இஸ்ரேல்ல அங்க பதுங்கு குழி இருக்குது. அந்த பதுங்கு குழியெல்லாம் இப்ப திறந்து விடுறாங்க.
பதுங்குழினா ஆள் பதுங்குறதா?
ஆள் பதுங்கிறது, குண்டு போட்டவுடனே என்ன பண்ணுவாங்க, உள்ள போயிருவாங்க. அது எல்லா ஆபீஸ்லயும் அந்த மாதிரி ஒரு செட்டமைப்பு இருக்கும். அப்படி அந்த பதுங்கு குழியெல்லாம் திறந்து விடப்படுது. அதே மாதிரி டேனியல் ஹக்கரி என்ன சொல்றாருன்னா, எங்க இருந்து தாக்குதல் வரும்னு தெரியாது எங்களுக்கு அப்படின்னு டேனியல் ஹக்கரி சொல்றாரு. அவர் நிருபர் பேட்டி கேட்கும் போது அப்படி அந்த தகவலை சொல்றாரு. நெத்தன்யாவும் இதை பத்தி சொல்றாரு, நாங்க வந்து பாதுகாப்பா இருங்க எல்லாரும் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காரு. இவங்களே செஞ்சுட்டு மக்களை இவங்களே அச்சமா வச்சிருக்காங்க. இப்ப வந்து யாரும் கேட்க மாட்டாங்க, சீஸ் ஃபயரை பத்தி யாரும் பேச மாட்டாங்க, அங்க இருக்க ஹாஸ்டேஜ் வெளியிடணும் அப்படின்னு பேச மாட்டாங்கல்ல. அதுக்காக மிகப்பெரிய ஒரு ரத்த வாசனையை நெத்தன்யாகு உண்டாக்கி இருக்கிறான்.
சார், நான் இப்போ இந்த போர் ரொம்ப பதட்டமா போயிருக்கும் போது அங்க இருக்கக்கூடிய ஸ்கூல் மேல, gaza வில் இருக்கக்கூடிய ஸ்கூல் மேல தாக்குதல் நடத்தப்பட்ட செய்தியை பார்க்க முடியுது. அங்க என்ன நடந்துச்சுன்னா?
ஹமாமா நாசர்ங்கிறது ஒரு ஸ்கூல். இந்த ஸ்கூல் பெரும்பாலும் UNRWA நடத்துறது, ஐநா வந்து அமைப்பு நடத்துறது. இந்த ஸ்கூல்ல வெறும் குழந்தைகள் மட்டும் இருந்திருக்கிறாங்க. இந்த குழந்தைகள் இருந்த பகுதிகளில் கொண்டு போய் வழக்கமா அவனு சொல்லுவாங்கல்ல, கட்டளை மையம், ஆர்டர் போடுற மையம், இதுதான். எதுவுமே கண்டுபிடிக்க முடியல. 40,000 போர் வீரர்களை அழிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க Isrel. எது கட்டளை மையம்னு உனக்கு தெரியல. அது கட்டளை மையம் சொல்லி அந்த நாசர், ஹமாமா, சலாம் போன்ற ஸ்கூல், அதெல்லாம் ஸ்கூல்ல போய் குண்டு போட்டுருக்கிறாங்க. 30 குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. வந்திருக்கக்கூடிய பெண்களை வெளில வந்து பேட்டி சொல்றாங்க, இறைவன் மீது ஆணையம் யாருமே கிடையாதுடா, எதுக்காடா குண்டை போடுறாங்க இங்க, உலகம் அமைதியா இருக்குது, உலகம் இதுக்கா குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. 152 இந்த ஸ்கூல்கள் இது வரைக்கும் தாக்கப்பட்டிருக்கு. ஸ்கூல்கள் மட்டும் 152 ஸ்கூல்ல வந்து தாக்கி இருக்கிறாங்க. குழந்தைகள் இறந்து போன விஷயத்தை எவ்வளவு பேசுறோம், வயநாட்டினுடைய குழந்தைகள் இறந்து போனதை நம்ம எவ்வளவு விஷயம் பார்க்கிறோம், பேசுறோம். உண்மையிலே பேசணும், அதெல்லாம் மாற்றுக்கிறது நம்மளுக்கு கிடையாது. ஆனா பேசுவதற்கு அதிக அதிக தகுதி படைச்சவங்க palastine மக்கள். இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்டத்தட்ட 39,583 பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 15,000 குழந்தைகள். அதுல 10,000 குழந்தைகள் எங்க இருக்காங்கன்னு தெரியல.
உலக நாட்டில் இருக்க எந்த தலைவரை பத்தி பேசல, அயோக்கிய பயலுக. யுக்ரைனுக்கு போனார்ல நம்மாலு யாரு 56 இன்ச்சு யுக்ரைன் போறப்ப அப்ப வந்து என்ன ஆச்சுன்னு சொன்னா, ரஷ்யா போயிருந்தாரு. அப்ப யுக்ரைன்ல ஒரு ஸ்கூல்ல ஒரு மருத்துவமனையில குழந்தைகள் மருத்துவமனையில குண்டு போட்டாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த அறுத்து போட்ட கோழி மாதிரி துடிச்சாரு. இன்னைக்கு வாயே திறக்கலையே. அப்ப இது அப்பட்டமான ஒரு வெளிப்படையான ஒரு வரம்பு மீறல். இதை உலகமே கண்டுக்கல. இதுக்கு பேர் இங்க வச்சிருக்க செல்ஃப் டிஃபென்ஸ், பாதுகாப்பு அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இதை வந்து மக்கள் அறிஞ்சு கொள்ளணும், இவங்களை தெரிஞ்சு கொள்ளணும். அதோட சேர்த்து இன்னொரு தகவல் என்னன்னா, இதுக்கு இப்ப என்ன சொன்னாங்க, இஸ்மாயில் ஹானியா முடிஞ்சுன்னா கதையே முடிஞ்சுச்சு. அந்த போராட்ட குழுக்கள், அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள், ஹமாஸினுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள், palastine சுதந்திர போராட்ட வீரர்கள் இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கல்ல. லைவ்ல வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க அடிக்கிறத. இப்போ ஒரு ஸ்னைப்பர் ஷாட்டு, நேத்து அல் ஜசீரா அதை ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. அங்க அந்த பொதுமக்களை கொல்ற அந்த ஸ்னைப்பர் ஷாட்டை குறி வச்சு கரெக்டா தள்ள அடிக்கிறாங்க. நீ தான் குழந்தைகளை கொல்ற அப்படிங்கிற மாதிரி குறி வச்சு தள்ள அடிக்கிருக்காங்க. உண்மையில IRGCயை விட, ஹிஸ்புல்லாவை விட, ஹூத்திகளை விட ஹமாஸ் போராளி குழுக்களை இருந்து இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது அவங்க குறைஞ்சிட்டாங்க, இனிமேல் வரமாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறத காட்டுது. இதுக்கிடையில ஹூத்திகள் அவங்க அவங்க பங்குக்கு செய்யணும்ல, அவங்க வச்சு இவங்க எல்லாம் சேர்ந்து நாங்க வந்து இதெல்லாம் போட்டோம்ங்க, அதாவது கடல்சார் அமைப்பு போட்டோம்னு சொல்லி உருவாக்குனாங்க. அதுல அந்த ஜோர்டான் அப்துல்லா இருக்கான்ல முட்டாளு, அந்த முட்டாளும் போய் சேர்ந்துட்டான். சேர்ந்துக்கிட்டு எல்லாம் வந்து நாங்கள் பாதுகாத்துட்டோம் நாங்க. இப்போ MQ-19 ripper drone அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ட்ரோனை அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க பாடுறா அப்படின்னு சொல்லி. இது செய்யறதுக்கு மொத்த காரணம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, gaza வுல மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்பாவிகளை நீ கொல்ற, அது வரைக்கும் இது நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. சவர்மா யாருன்னு தெரியுதா? சவர்மா வாயே திறக்கல, லெபனான்ல இருந்து வந்து ஆளை கூப்பிடு அப்படின்னு சொல்லுது.
இல்ல இப்ப இந்த இவ்வளவு ஸ்கூல் பாதிக்கப்பட்டு குழந்தைகள் இறந்து போய் கூட அரபு நாடுகள் வாய் திறக்கலையா?
வாயே திறக்கல. அரபு யாருமே, முபாரக் நஹியா வாயை திறக்கல, யாருமே இது வரைக்கும் வாயை திறக்கல. அல்தானி சொல்லுவாரு, கத்தாருடைய பிரதமர் அப்படி இல்லை, அதுல மாறுபட்டு இருக்க நம்ம எல்லாரும் தெரியும். அல்தானி பின்னாடி சொல்லுவார், நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இன்ன வரைக்கும் அறிக்கை வரல. நான் சவர்மா வாயை திறக்கல. லெபனான்ல இருக்க மக்களை கூப்பிடுறியாடா. அந்த 30 குழந்தைங்க ஒரே இடத்துல நடந்தது. நேற்று நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்றேன், மொத்த குழந்தைகள் நான் சொல்லலை, மொத்த குழந்தைகள் 15,000 10,000 காணாம போயிருக்காங்க. வாயே திறக்கலங்க. அவன் கப்பல் அனுப்புறான், நீ ஒரு கண்டன அறிக்கை கூட போட முடியலன்னு சொன்னா உன்னுடைய போக்கு உன்னுடைய நிலை என்னவா இருக்குன்னு மக்கள் காரி துப்புறாங்க. இதுதான் அங்குள்ள நிலைமையாக இப்ப இருந்து கொண்டிருக்கு.
சரி, நான் இப்போ இந்த உலக செய்திகளை நம்ம பார்த்தோம்னா பங்களாதேஷ்ல ஒரு பெரிய கலவரம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா அந்த இடஒதுக்கீடு சம்பந்தமான இதை வாபஸ் வாங்கினாங்க. ஆனா இப்போ பங்களாதேஷ்ல ஊரடங்கு போடக்கூடிய அளவுக்கு பெரிய பதட்டம் பத்திட்டு இருக்குது. பல உயிர்கள் பலி சொல்லி செய்திகள் பார்க்க முடியுது. இப்போ பங்களாதேஷ்ல என்ன நடக்குதுண்ணா?
பங்களாதேஷ்ல இப்ப வந்து 90 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. மொத்தம் 200 பேர் இறந்து போயிருக்கக்கூடிய நிலை இருக்கு. காரணமே என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப போராட்டம் நடந்துச்சுல, இடஒதுக்கீடு உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணி இடஒதுக்கீடு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த இப்ப நடந்திருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம் என்னன்னா, அங்க சுடப்பட்ட குண்டுகள், அந்த தோட்டாக்கள் வந்து என்னன்னா மக்களை வரம்பு மீறி சுட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட இஸ்லாமிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய அமைப்புடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நஹீத் இந்த தகவலை சொல்றாரு. என்னன்னா அங்க இருந்த ஒரு பையன், இந்த மாதிரி நிறைய சம்பவம் நடந்திருக்கு, ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்றேன். முகமது ஹமீம்னு சொல்லி ஒரு சும்மா ஒரு பைக் மெக்கானிக் ஷாப்ல வேலை பார்க்கக்கூடிய 10 வயசு பையன் கண்ணுல சுட்டுட்டாங்க. ஒன்னே ஒன்று சொல்லியிருக்கேன், இது மாதிரி முகமது ஆனிக் அப்படி 2 பேர், இப்படி பல பேர் அத்துமீறி ராணுவத்தினால் முன்னாடி இருந்த ஆர்ப்பாட்டத்துல சுடப்பட்டிருக்கிறாங்க. இதுக்கு நீதி வேணும் நகாத்து சொல்லி என்ன பண்றாருன்னா, கடந்த காலங்களில் அவங்க பங்களாதேஷ்கா போராடிய வீரர்களுடைய ஒரு இடம் இருக்கு, ஒரு சமாதி மாதிரி ஒரு அந்த இடத்துல மக்களை எல்லாம் கூட்டி ஹசீனா வந்து பொறுப்புக்கு தகுதியான ஆள் கிடையாது, அவங்கள விசாரணை செய்யணும், இன்னும் ஊழல் குறையல அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. மக்களும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்றாங்க. ஏற்கனவே நம்ம சொன்னது மாதிரி இந்த அவாமி கட்சியினுடைய மாணவ அமைப்பு APVP மாதிரி அங்க சந்திரலீக்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த சந்திரலீக்கினுடைய மாணவர்கள்லாம் சேர்ந்து பொதுமக்களும் நியாயம் கேட்கறாங்கல்ல, டேய் அநியாயமா கொண்டு நியாயம் கேட்கறாங்கல்ல, அவங்களையும் தாக்கி இருக்காங்க. இதன் காரணமா அங்க வந்து 144 போடப்பட்டிருக்கு. பல இடங்கள்ல பல்வேறு கலவரங்கள் இன்னும் நடந்துகிட்டே இருக்கு. மக்கள் கொந்தளிப்புல இருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு அநியாயக்கார ஆட்சியாளர் இருந்தா, மோசமா நடந்துக்கிட்டா, வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சா, அவன் சரியில்லாட்டி மக்கள் இப்படிதான் வெகுண்டெழுவாங்க அப்படிங்கிறத ஒரு செய்தியா நம்ம சங்கிகளுக்கு சொல்லிக்கணும். அது கண்ணு நடக்குது.
இலங்கையிலுமே கண்ணெதிரில் இதுதான் நடந்துச்சு.
வெகு நாள் இல்லை உங்களுக்கு மக்கள் கொடுக்கக்கூடிய செருப்படி வெகு நாள்ல இல்ல, சமீபத்தில் இருக்கு. ஏன்னா வாய் அடக்கி பேசணும். இப்ப கூட ஹேமந்த் பிஸ்வா சர்மா என்ன சொல்றான், முஸ்லீம்களுக்கு இடம் வைக்க கூடாதுங்கிறான். அந்த ஹேமந்த் பிஸ்வா சர்மா வந்து அஸ்ஸாமுடைய முதல்வர். தக்காளி விலை ஏறிச்சுல, அதுக்கு முல்லானால தான் தக்காளி விலை ஏறிச்சு. அட அறிவட்ட முட்டாளு. அதுக்கு என்ன காரணம் சொல்லணும்னா, முல்லாக்கள் வந்து முஸ்லீம்கள்லாம் ரோட்டோரம் கடை போடுறாங்க. ரோட்டோரம் கடை போட்டா ஒரு பொருட்கள் அதிகமா வந்தா விலை குறையத்தான் செய்யும். மாத்தி சொல்றான், இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் செய்யறான். இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் செஞ்சதான் பங்களாதேஷ் ஏற்பட்டிருக்கு, போராட்டங்கள் ஏற்பட்டிருக்கு.
இப்போ ராஜஸ்தானோட பாஜக தலைவரும் அதை தான் சொல்லியிருக்கிறாரு. வயநாட்டுல இவ்வளவு பெரிய பாதிப்பு வர்றது காரணம் அங்க பசுவதைகள் அதிகமா நடக்குது, மாட்டுக்கறி நிறைய சாப்பிடுறாங்க.
ஆமா, பசு உதைகள் அறிடா. அப்ப அலானாங்கிற கம்பெனியில நீங்க வாங்கினீங்களாடா, எப்படி லஞ்சம்? அலானா ஒரு முஸ்லீம் கம்பெனி, வரியை இப்ப செஞ்சுட்டாங்க, 2000 ரூபா அவங்க மேல கம்ப்ளைண்ட். கம்ப்ளைண்ட் வந்தவொடனே அவங்ககிட்டயே போய் இந்த தேர்தல் பத்திரிக்கை பத்திரம் இருக்குல்ல, எலக்ட்ரிக்கல் பாண்ட்ல, அதுல போய் லஞ்சம் வாங்கியிருக்காங்க. சரி, பீஃப் இல்லைங்கிறிய, ஒரு மாத்திரையில பீஃப் உடைய கண்டென்ட் இல்லாம வராது, நீ செக் பண்ணி பாத்துக்க. சர்க்கரை சாப்பிட்றோம்ல, பீஃபினுடைய எலும்பை எரிச்சு இது மாதிரி எல்லாம் எலும்பை எரிச்சு அதுல ஒரு கருப்பு மாதிரி வரும், அதை கெமிக்கலா மாத்தி அதை போட்டாதான் சர்க்கரை வெள்ளையா தான் கிடைக்கும். சர்க்கரை திங்கிறீங்களா இல்லையா? நீங்க திங்கதான் செய்றீங்க. இப்ப மண் அவங்க ஒரு இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வலதுசாரி ஆளுங்கள்லாம் ஒண்ணு முட்டா பீஸா இருப்பாங்க, இல்லை முரட்டு பீஸா இருப்பாங்க. ஹசீனா மாதிரி, அதுதான் உதாரணம்.
ஒண்ணு முரட்டா இருப்பாங்க, முட்டாளா இருப்பாங்க. நம்ம ஆளுகளே கமெண்ட்ல சொல்லுவாங்க, அந்த முட்டாள் முரட்டை, அவங்களே டவுட் ஆகும், எவன்டா முட்டாள் எவன்டா முரட்டுன்னு. இப்படிதான் மண்டைக்கு மூளைக்கு சம்மந்தம் எல்லாம் பேசுவாங்க. அவ்வளவு பெரிய வயநாட்டில் அவ்வளவு சம்பவம் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 400 பேர் மண்ணில் புதஞ்சு போய், முதல் தகவல் கொடுத்த அம்மா 4 நாள் புதஞ்சு போயிருக்காங்க. இப்பதான் அந்த அம்மாவை கண்டுபிடிச்சிருக்காங்க. முதல்ல அந்த அம்மா தகவல் கொடுக்குறாங்க, அந்த அம்மா கண்டுபிடிச்சு எடுத்தா இந்த மாதிரி முதல்ல தகவல் கொடுத்துருக்காங்க. ஆனா 4 நாள் புதஞ்சு போயிருக்காங்க முண்டக்கையில அப்படிங்கிற செய்தி என்னைக்கு வருது. இவன் என்ன பேசுறாங்க பாருங்களேன். இதுதான் வெறுப்பு பிரச்சாரம். இதுக்குத்தான் அங்க செருப்படி விழுகுது. வெகு விரைவில் இந்த மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் செய்யறவங்களுக்கு செருப்படி விழுகும்.
சரி, நான் இப்போ இந்த உலக செய்தியில பார்க்கும்போது பிரிட்டன்ல ஒரு பெரிய ஒரு பதட்டம், பெரிய ஒரு கலவரம் மாதிரி அங்க பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டிருக்கு. அங்க என்ன பிரிட்டன்ல என்ன நடந்துட்டு இருக்கு?
பிரிட்டன்ல இதே மாதிரி வெறுப்பு பிரச்சாரம் தாங்க. அங்க இருக்கக்கூடிய சங்கிகள், அதாவது இந்த ஜூலை 29 அங்க வந்து ஒரு நடன டான்ஸ் கிளாஸ், அந்த டான்ஸ் கிளாஸ்ல வந்து 3 சிறுமிகள், அப்பாவி சிறுமிகள் கொல்லப்படுறாங்க. அந்த பேபி கிங், அலைன்ஸ், மேப்னா அப்படின்னு சொல்லி 3 குழந்தைங்க, அந்த 9 வயசு 7 வயசு அந்த மாதிரி குழந்தைகளை ஒரு நாய் கத்தியில குத்தி கொல்றான். அதே மாதிரி இன்னும் 8 குழந்தைகளை குத்த முயற்சி செய்யறான். 2 டீச்சர்ஸை, அந்த இதை கற்றுக் கொடுப்பாங்கல்ல அந்த நடன இதை, அவங்கள குத்த முயற்சி செய்யறான்.
எப்படி ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்டோம்னா?
அது மாதிரி இருக்கிறான்.
ம்.
இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவங்க. அந்த அப்படி மனநலம் பாதிக்கப்பட்டவன இது என்ன ஆகுதுன்னா, இந்த செய்தி எப்படி பரவுதுன்னா, இது முஸ்லீம் செஞ்சுட்டான். அங்க வந்து முஸ்லீம்கள் அந்த பகுதியில், குறிப்பா வந்து அந்த மன்செஸ்டர் போன்ற பகுதிகளில் முஸ்லீம்கள் குடியேறி வாழ்றாங்க. இது முஸ்லீம் தான் பரப்பிட்டாங்கன்னு சொல்லி ஸ்டீஃபன் ஒருத்தன் இருக்கான், வலதுசாரி சிந்தனை, இங்க இருக்க ஹெச் மாதிரி ஹெச்சா இருக்குல்ல அது மாதிரி எடுத்த எடுப்புல இது முஸ்லீம்கள் தான் செஞ்சாங்கன்னு பரப்புன உடனே நீங்க பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி என்ன நடக்குதுன்னா, அங்க இருக்கக்கூடிய பள்ளி வாசல் மீது கல்லை கொண்டு எறிகிறாங்க, பள்ளி வாசலை தாக்குறாங்க, அடிக்கிறாங்க.
ஆமா
இப்படியே கலவரம் அப்படியே அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஏன்னா இந்த கத்தியை குத்துறான்ல, இவன் பேர் வந்து அலெக்ஸ் ரூடா குப்பண்ணா, முஸ்லீம் கிடையாது. அவன் பேரை வெளியிடுற முதல்ல, ஏன்னா அவனுக்கு 17 வயசு. இந்த இது முஸ்லீம் தான் செஞ்சாங்கன்னு பரப்பி விட்டாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கலாம், இந்த பால்சோறு இந்த விபத்து ஏற்பட்டுச்சா இல்லையா உங்களுக்கு ஒடிசால? அந்த ஒடிசால விபத்து ஏற்பட்டவுடனே அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ஷரீஃப்னு பரப்புனாங்களா?
ஆமா.
பரப்புனது யாரு? பாஜகவின் ஐடியுடைய தங்கர் அமித் மால்வியா பரப்புனா இந்த செய்தியை. அது இல்லைன்னு பொய்யாச்சுல. அதே மாதிரி ஸ்டீஃபன் அங்க ஒருத்தன் இருக்கிறான், இந்த செயலை செய்யறான். செஞ்சவொடனே முஸ்லிம்களுடைய பள்ளி வாசல்கள், முஸ்லிம்கள் பருவ வரிக்கக்கூடிய இடங்கள், சிறுபான்மையா இருக்கக்கூடிய மக்கள் எல்லா பகுதிகளிலையும் தாக்கல் நடத்தப்படுது. அவங்க மேல அசிங்கமான குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அவங்க மேல ரோட்ல கோஷங்கள் எழுப்புறது கூட அசிங்கமான கோஷங்கள் எழுப்பணும். எப்படி இங்க சங்கிகள் சில சங்கிகள் செய்யறாங்களோ அது மாதிரியான கோஷங்கள் எழுப்பப்படுது. வியாழக்கிழமை அன்னைக்கு என்னன்னா, அங்கிருந்த நீதிபதி, சரியான நீதிபதி, நம்மளே இன்னைக்கு பாக்குறோம்ல, சந்திரசூட்லாம் உண்மையில ஒரு சரியான நீதிபதி அன்னைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ஆண்ட்ரூன்னு சொல்லி ஒரு நீதிபதி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த 17 வயசு பையன்தான் இது அபாண்டமான ஒரு வன்மமும் பரப்புரையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது பாதிப்பு இப்படியே போனா ரொம்ப கலவரம் அதிகமாயிரும், அதிகமாயிருச்சு ஏற்கனவே, கலவரம் பரவி பரவி பல்வேறு இடங்கள்ல போயிருச்சு, இன்ன வரைக்கும் அடக்க முடியல, நேற்று வரைக்கும் கலவரங்க.
அப்ப அந்த பையனுடைய பேரை சொல்றாங்க. இப்ப இந்த அலெக்சல் ரூடா குப்பண்ணா வந்து முஸ்லீம் கிடையாதுடா, அவன் மனையில பார்த்து முஸ்லீம் கிடையாது அப்படின்னு சொல்லி வெளியிடுறாங்க. இன்னும் சொல்ல போனா பிபிசியில முன்னாடி இவன் 2018 ஒரு சில்ட்ரன்ஸ் மோட்டிவேஷன் ப்ரோக்ராம்ல இவன் நடிச்சிருக்கிறான், கொலகாரன்.
யார் அந்த கொலைகாரன்?
இங்க இருக்க பிபிசி எழுதுறாங்கல்ல, அது சொல்லணும்ல, இந்த மாதிரி நாங்களும் வச்சோம் நடத்தினோம், தவறா இருந்துச்சு நீக்கிட்டோம், அது நடக்கலாம், நம்ம சொல்ல முடியாது, எவனை எப்ப மாறன்னு தெரியாதுல்ல. ஆனா இங்க எழுதுறப்ப அந்த இதை எழுதல, இந்த அலெக்ஸ் ரூடா குப்பண்ணாவை பத்தி எழுதல, இந்த மாதிரி நாங்களே நடிக்க வச்சோம் தவறாகி போச்சு அப்படின்னு கூட எழுதல, அது தெரியாத மாதிரியே எழுதுறாங்க. ஆனா ஸ்கை நூடுல்ஸ், ஸ்கை நியூஸஸ் வேற மித்தவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த நியூஸ் எடுத்து போட்டாங்க, இவன் பிபிசியில நடிச்சிருக்கான் அப்படிங்கிற செய்தியை போட்டிருக்கிறாங்க. இந்த தவறான இந்த ஒரு செயல்னால, முஸ்லிம் வெறுப்பு பிரச்சாரத்தினால, பொய்யான தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போறனால முஸ்லிம்களுடைய அந்த வழிபாட்டு தலம், அப்ப அவங்க தங்கியிருந்த இடங்கள் எல்லாமே சூறையாடப்பட்டிருக்கு.
சரிண்ணா, இந்த ஒரு குறுகிய நேரத்துல பல அருமையான தகவல்களை சொன்னீங்க. அங்க gaza இஸ்ரேலுக்கு நடக்கக்கூடிய இந்த பதட்டமான சூழல், பிரிட்டன், பங்களாதேஷ் மாதிரி உலக அளவுல நடக்கக்கூடிய பல செய்திகளை பத்தி பல தரவுகளை ஆதாரங்களை ரொம்ப அருமையா தெளிவுபடுத்துனீங்க. நிகழ்ச்சியில கலந்துட்டு ரொம்ப நன்றி. கண்டிப்பா அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.